நான் வைத்தியம் கை வலி, கால் வலி, இடுப்பு வலி எல்லா பிரச்சனையும் நாமத்தில் ஐயா கிட்ட கேட்டு சரி பண்ணி தரேன். நான் பண்ணுறதுல அவர் உள்ளுக்குள்ளே இருந்து பண்ணி தர்றாரு. அதே மாதிரி என் பேரங்கிட்டையும், அவன் பேர் சபரிநாதன், அவனும் ஸ்கூலில் படிக்கிறான். ஸ்கூலில் படிச்சுட்டு லீவு நேரத்தில் வந்து இங்கேயும் அவங்க கூட இருந்து வைத்தியம் பண்ணுறான். அவங்ககிட்டயும் சக்தி இல்லைன்னு யாரும் நினைக்காதீங்க. அவங்ககிட்ட என்கிட்ட என்ன சக்தி இருக்குதோ அதே மாதிரி தான் இருக்குது. நீங்கள் சின்ன பையன்ட்டு வந்து சில பேர் போயிடாதீங்க. அவங்ககிட்ட இருக்கிற சக்தி யாருக்கிட்டையும் கிடையாது, என்கிட்ட கிடையாது. அவங்ககிட்ட அவ்வளோ சக்தி இருக்குது. அவங்க கையை வச்சாலே போயிடும், எல்லா பிரச்சனையும் போயிடும். அதுக்காண்டி சின்ன பையன் பெரிய பையன் நினைக்காதீங்க. தெய்வ சக்தி எல்லாத்துக்கிட்டையும் தான் இருக்குது அந்த தெய்வ சக்தி. ஆனால் அதனால வந்து சின்ன பையன் இருக்கிறான், எங்கே பண்ண போகிறோம்னு சொல்லி திரும்பி யாரும் போகிறாங்க. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு பார்த்தா வந்தனால போயிட்டாங்க. அவன் வேண்டி சக்தி இருக்குது, அவனும் எல்லா வழியும் தீர்த்து விடுவான். ஒரு சாமியை கூட பிடிப்பான், கெட்டது காத்திருந்தா கூட அவன் பிடிச்சிருவான். அந்த அளவுக்கு சக்தி அவங்ககிட்ட இருக்குது. அதனால யாரும் தப்பாக எடுத்துக்கிறாங்க. அதனால நம்ம வந்து நீங்கள் வைத்தியம் பண்ணாமே திரும்பி யாரும் போயிடாதீங்க. அதே மாதிரி ஜனவரி ஜூன் மாதத்துலேருந்து செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு 4 நாள் ஜூன் மாதத்துலேருந்து வாங்க. செவ்வாய், வியாழன், வெள்ளிக்கிழமை ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்துடணும்.